எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்.
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
Gen Z இன்று பல அரசியல் தலைவர்கள் உபயோகிக்கும் ஒரு வார்த்தை. வெளிநாட்டில் கலவரங்களை, புரட்சிகளை ஏற்படுத்திய வார்த்தை. இது சரியாக கையாளப்படுகிறதா, தவறாக கையாளப்படுகிறதா என்பது ஒரு பெரிய கேள்வி. ஆனால் இந்த வார்த்தைக்கான மிகச்சிறந்த உதாரணமாக இந்த ஜென்சி தலைமுறையை இன்ஸ்பயர் செய்யும் விதமாக விளங்குகிறார் பீகாரின் இருபத்தைந்து வயதே ஆன எம்எல்ஏ மைதிலி தாக்கூர். பீகாரில் மிக இளமையான வயதில் எம்எல்ஏவாக தேர்வாகி இருப்பவர் மைதிலி தாக்கூர். இரண்டாயிரமாவது ஆண்டு ஜூலை இருபத்தைந்து மதுபனியில் பிறந்தவர் மைதிலி. அவரது தந்தையும் ஒரு இசைக்கலைஞர். அவரே மைதிலியின் இசை ஆசிரியராகவும் விளங்கினார். தனது இரண்டு சகோதரர்களுடன் சேர்ந்து இந்திய பாரம்பரிய இசை மற்றும் நாட்டுப்புற இசை படித்தார் மைதிலி. ஒரு குழந்தையாக பல பாடல் ரியாலிட்டி ஷோக்களில் பங்கேற்றார். ஆனால் மீண்டும் மீண்டும் நிராகரிக்கப்பட்டார். இந்தியன் ஐடல் ஜூனியர் தேர்வில் கூட பங்கேற்றார். ஆனால் இறுதி கட்டத்தை எட்டவில்லை. அவரது குடும்பம் வசதியாக இல்லாத போதும் அவரது இசை பயணத்தை தொடர கடினமாக முயற்சித்தது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பள்ளியில் படிக்கும் போதே ரைசிங் ஸ்டாரில் முதல் ரன்னரப்பாக வந்தார். அந்த தருணம் அவருக்கு ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. பிறகு எந்த சோசியல் மீடியாவால் பெரும்பாலான இளைஞர் சமூகம் வழிமாறி போகிறது என்று குறிப்பிடுகிறார்களோ அந்த சோசியல் மீடியாவை சரியாக பயன்படுத்தினார் மைதிலி தாக்கூர். தன்னுடைய பாரம்பரிய இசை மூலம் யூடியூப், பேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் மிகவும் பிரபலமடைந்தார். பாரம்பரிய மற்றும் பக்தி பாடல்களின் மூலம் அவருக்கென ஒரு தனி அடையாளத்தை உருவாக்கி கொண்டார். தனது பாடலுக்காக மட்டுமல்லாமல் அவரது அடக்கமான இயல்பு மற்றும் வலுவான கலாச்சார வேர்களுக்காகவும் அறியப்பட்டவர் மைதிலி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் சங்கீத நாடக அகாடமியில் உஸ்தாத் பிஸ்மில்லா கான் யுவ புரஸ்கார் விருதை பெற்றார். இது இளம் கலைஞர்களுக்கு கொடுக்கப்படும் நாட்டின் முக்கிய கௌரவங்களில் ஒன்று. இந்திய தேர்தல் ஆணையம் அவரது கலாச்சார செல்வாக்கு மற்றும் மாநிலத்தின் நாட்டுப்புற மரபுகளுடனான தொடர்பை மேற்கோள் காட்டி அவரை பீகாரின் மாநில ஐகானாக அறிவித்தது. தற்போது மைதிலி தாக்கூருக்கு யூடியூபில் ஐம்பத்தி ஓரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறார்கள். பேஸ்புக்கில் ஒன்றரை கோடி மக்கள் அவரை ஃபாலோ செய்கின்றனர். இன்ஸ்டாகிராமில் எழுபத்தி ரெண்டு லட்சம் மக்கள் அவரை ஃபாலோ செய்கின்றனர். இவ்வளவு மக்கள் அவரது ரசிகர்களாக இருக்கின்றனர் என்பதால் மட்டும் அல்லாது நமது கலாச்சாரம், பாரம்பரியம் மீது அவரும் அவரது குடும்பமும் வைத்திருக்கும் மரியாதையை கருத்தில் கொண்டு பாஜக அவருக்கு அலிநகர் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பளித்தது. தான் தேர்ந்தெடுக்கப்பட்டால் மித்திலா ஓவியத்திற்கு பள்ளியில் முக்கியத்துவம் கொடுக்கப்படும் என்றும், அலிநகரை சீதாநகர் என்று பெயர் மாற்றுவேன் என்றும், கல்விக்கு, குறிப்பாக பெண் குழந்தைகளின் கல்விக்கும் வேலையில்லாத இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புக்காக முயற்சிப்பேன் என்றும் அவர் வாக்குறுதி அளித்தார். அலிநகரில் மைதிலிக்கு எதிராக ராஷ்டிரிய ஜனதா தளம் மூத்த வேட்பாளரான வினோத் மிஸ்ராவை நிறுத்தியது. தேர்தலில் பதினோராயிரத்தி எழுநூறு வாக்கு வித்தியாசத்தில் அவரை தோற்கடித்தார் மைதிலி. இன்று பீகாரில் என்டிஏ கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது. ஆனால் அதிக பேசுபொருளாகியிருப்பது இருபத்தைந்து வயதில் சந்தித்த முதல் தேர்தலிலேயே வெற்றி பெற்ற மைதிலி தாக்கூர் தான். இன்றைய இளைஞர்களுக்கு ஒரு முன் உதாரணமாக அவர் திகழ்கிறார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.